ஹலோ மக்களே, நம்ம இப்போ எந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கோம்னா, ஒரு அழகான ஒரு பசுமை வாய்ந்த ஒரு மலை, மலையடி இடத்துல பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு லேக் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோ கூட வந்து இருந்தாங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வீக்கெண்டில். பட் ஆனால் இந்த இடம் வந்து ஹிடன் பாயிண்ட் மாதிரி இருக்குது. பட் ஆனால் நிறைய பேருக்கு இந்த இடம் இவ்வளோ அழகாக இருக்குன்றது தெரியாமையே இருக்குது. அந்த ஒரு மலையை பாருங்க, அந்த மலைக்கு மேலே அந்த மேகம் அது பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது. பட் ஆனால் ஏ வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க அந்த ஏரி. ஆமாம், அந்த லேக் இதுதான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், ஏ லேக் வந்துருச்சு. அது பாருங்களேன், அது தண்ணி கம்மியாக இருக்குப்பா. உள்ள ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்குமோ. பட் இருந்தாலும் ஓகே, நல்லா தான் இருக்குது வியூ பார்க்கறதுக்கு. அந்த பக்கம் ரெண்டு மலை இருக்குது. நம்ம போகிற ரூட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மலை இருக்குது. பனையூர்லாம் இவ்வளோ பஸ் இருக்கா? எப்பா நல்லா இப்போ தான் பணம் வருது, இவ்வளோ கிட்டக்கே பார்க்குறேன். கடையிலே நம்ம இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது, அழகாக இருக்குங்க கோவில். என்ன போட்டிருக்கு இதில்? மதுவடி கன்னியம்மன் ஆலயம். ஓகே, ஆக்சுவலாக இது ஒரு கன்னியம்மன் ஆலயம். இது ஏரிக்கரையில் தான் நிறைய இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க இடம் அது. இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணுறதுக்கான இடம் நிறைய விட்டுருக்காங்க. பட் அது ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவசாய நிலத்துக்கான பாசன வசதிக்கான ஏரி இது. ஆக்சுவலாக இந்த லாஸ்ட் அந்த ஏரி முடிஞ்சு அந்த ஒரு க்ரீன் கலர் தெரியல அந்த மலையெல்லாம். அந்த பாருங்க குரங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இயற்கையோட இயற்கையாக அது பாட்டுக்கு ஜாலியாக ரசித்து உட்காந்துட்டே இருக்கு. மரத்தில் ஏற ஏறுது ஏறுது அந்த மாதிரி ஏறுந்துட்டு போயிடலாம் பாருங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு இஎம்ஐயும் இல்லை, எதையும் காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதோ ரம்யமாக இருக்கு பாருங்களேன். அப்படியே ஏ ஆக்சுவலாக மேலே போகிறது ராக்கெட். ஆமாம், இந்த டிப்பில் கவரும் நான் எதிர்பார்க்கல. பட் ஆனால் நல்லா இருக்குது. அந்த மேலே போகிறோங்களா அந்த மலை, மலைக்கு பக்கத்தில் அந்த ஏரி பார்க்குறதே நல்லா இருக்குங்க. ரெண்டு மலை சேர்ந்த மாதிரி அப்படியே அந்த ஷேடோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியில் விழுது ரெஃபெக்டிங். ரொம்ப பெரிய ஏரியா தாங்க இருக்குது. பட் ஆனால் நெக்ஸ்ட் டைம் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரணும். ம் ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிடுச்சுனாக்கா போகிற வாட்டர் எக்ஸிட் ஆகி வெளியே போகிற இடம் போல் இது. ஓகே, நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் இடையில ஒரு அண்ணா என்கிட்ட பேச்சு கொடுத்தேன். அந்த ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோவில் பக்கத்துலேயே கொஞ்சம் டவுனில் இறங்கி போனாக்கா நாவல் பழ மரம்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நான் ஒரு ஒரு மாதம் முன்னாடி வந்திருந்தேனாக்கா கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷான நாவல் பழத்தை நான் சாப்பிட்டுருக்கலாம். ஓகே, ஆனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக சாப்பிடுவேன். சாப்பிட்ற மாதிரி வரணும் பசங்களா கூட. ஓகே தான், நல்லா தாங்க இருக்கு இடம். பாருங்களேன், நீங்களே பார்த்து சொல்லுங்களேன். இடம் ஒர்த்து தான், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சென்னை விட்டு வெளியே வந்தாலே அப்படியே அழகாக அப்படியே மனம் போன போக்கிலாடி போன மாதிரி நல்லா தான் இருக்கு. இது வந்து வழுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நல்லா காஞ்சி போச்சு. இப்போ வழுக்காது ஏறினா கூட நான் ஈரம் போட்டதுன்னா பயங்கரமாக வழுக்குமா, இது மேலே ஏறி நிற்க முடியாதான். அப்படியே அவ்வளோ தூரம் போதுங்க ஏரி. ரொம்ப பெரிய ஏரின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது இருக்குங்க ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க இந்த ஏரி. ரொம்ப பெரிய ஏரியா தான் இருக்கு. தண்ணியுமே நல்லா சுத்தமாக இருக்குது. மீன் வேறு பிடிக்கிறாங்க அதில். இது அதுதான் ஒரு விஷயம் என்னன்னா, அதெல்லாம் பார்க்குறப்பே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரிலாம் இடத்த பார்க்குறப்போ அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக நிம்மதியாக அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்குது. பட் ஆனால் இது எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியல. மறுபடியும் ஆஃபீஸு, ஒர்க்கு, இந்த ஃபேக்ட்ரி லைஃபு, மறுபடியும் அதுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறப்போ அப்படியே மைண்ட் அப்படியே ரொம்ப எனக்கே தெரியலைங்க, அப்படியே இரிட்டேட் ஆகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அதை விட்டு வெளியே வரவே முடியல, அதுக்குள்ளேயே இருக்க முடியல. நரகங்க. வந்து பிறந்தா பணக்காரனா போகணும், இல்லைனா பிறக்கவே கூடாதுங்க எனக்கு தெரிஞ்சு. நான் எப்படி கமெண்ட் பண்ணலாம், மேபி ஏன்டா பிறந்து செத்துடுறான்னு. பிறந்ததுமே வாழ்ந்துதானே ஆகணும். நமக்கு இது முடிஞ்சாது எல்லாமே புலம்பல் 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 மட்டும்தானே. புலம்புவோம், எவ்வளோ புலம்பி தீக்கிறோமோ தீர்ப்போம். இந்த மாதிரி காடு மலை ஏரி கொட்டை அப்படின்னு போயிட்டு நம்ம நிம்மதியை எப்படி தான் வர வச்சுக்கணும் போல. வேற என்ன பண்ணுறது? நல்லா இருக்குங்க தண்ணி. இங்கே பாருங்களேன், கிறிஸ்டல் கிளியராக நல்லா அப்படியே நல்லாவே இருக்கு. இதில் மீன் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நிறைய மீன் இருக்குங்க அதில். டெய்லி பேஸ்லவே பிடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இல்லை விஷயம் என்னன்னா, உயிரோட மீனை பிடிச்சி அங்கேயே கட் பண்ணி தராங்க. ஒரு கிலோ நூறுரூவா தான் சொல்கிறாங்க. பெரிய பெரிய மீன், அந்த கெண்டை மீன் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு மீனுமே இங்கே அஞ்சு கிலோலேருந்து எட்டு கிலோ பத்து கிலோ வரைக்கும் கூட வருமாங்க. அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. எங்க நம்ம ஏன் கொடுத்தே இருக்கலாம், காலையில் எட்டு டு ஒம்பது மணிலாம் முடிஞ்சிருமா. நம்மளாம் எங்கேருந்து அதை வாங்குறது? நம்மளாம் கடல் மீனை தின்னுட்டு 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 கடல் மீன் மாதிரியே கிடக்க வேண்டியதுதான்.
பாருங்களேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது. வீட்டுக்கு கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. அப்படியே மலை மேலே பாருங்களேன். ஆனால் மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது சிவன் கோயில் மேலே ஏறி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அடுத்த டைம் வரும்போது ஃப்ரெண்ட்ஸையும் கூட கூட்டிகிட்டு வரணும். ஸ்டெப்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என் வழியில் வரும்போது ஒரு அண்ணா கிட்ட கேட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம மலை எப்படி இருக்குது, நம்ம மலை மேலே ஏற த்ரில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.